ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 2. படைப்புச் சொல் பற்றி.
அத்தியாயம் 2. படைப்புச் சொல் பற்றி. அடைப்புக்குறிகளுக்குள் எல்லா பொருள்களின் மூலாதாரமும் மையமும் நான் என்பதே. இனி மிர்தாத். நீங்கள் நான் என்று சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். இறைவா, நான் என்பதின் துன்பங்களிலிருந்து எனக்கு அடைக்கலம் கொடு. நான் என்பதன் பரவசத்தை உணர எனக்கு வழிகாட்டு என்று நெஞ்சில் நினைத்து அந்த சொல்லை உச்சரியுங்கள். அந்த சொல் சிறிதாக இருந்தாலும் குறையில்லை. அது மற்ற சொற்களின் ஆத்மாவுக்குள் அடைத்து பூட்டப்பட்டு கிடக்கிறது. பூட்டை திறவுங்கள். அப்போதே உங்கள் வாய் மணக்கும், நா வினிக்கும். வெளிவரும் ஒவ்வொரு சொல்லும் வாழ்வின் மகிழ்ச்சியில் முங்கியிருக்கும். அது பூட்டப்பட்டு கிடக்கும் வரை உங்கள் வாய் நாறும், நா கசக்கும். வெளிவரும் ஒவ்வொரு சொல்லும் சாவின் சீழாய் வடியும். துறவிகளே, நான் என்பதே படைப்பாற்றல் மிக்க சொல். அதன் மந்திர சக்தியை பற்றி கொள்ளுங்கள். மகான்களின் ஆற்றலை பெற்றுக்கொள்ளுங்கள். பாடும்போது நீங்கள் முனகுகிறீர்கள். சமாதானம் நிலவும் போது போர் செய்கிறீர்கள். இருண்ட குறிக்கோள்களுக்குள் ஒடுங்கி விடுகிறீர்கள். ஒளியை கண்டால் பறந்தோடி விடுகிறீர்கள். உங்களது நான் உங்கள் இருப்பின் உள்ளுணர்வுதான். அது மௌனமானது, உடல் சார்பற்றது. அதுவே குரலாகவும் உடல் சார்ந்தும் வெளிப்படுகிறது. உமக்குள் உள்ள ஒலிக்காததை அது ஒலிக்கச் செய்கிறது. அருவமானதை உருவமாக்குகிறது. காண முடியாததை காணச் செய்கிறது. கேட்க முடியாததை கேட்கச் செய்கிறது. கண்ணும் காதும் கட்டுப்பட்டிருந்தாலும் அது நீங்கள்தான். இந்த கண்ணால் பார்த்தாலும் காதால் கேட்டாலும் நீங்கள் ஒன்றையும் பார்க்கவும் இல்லை, எதையும் கேட்கவும் இல்லை. சாதாரண நிலையில் நான் என்று நினைக்கும் போது உங்கள் தலைக்குள் கடலளவு சிந்தனைகள். உங்கள் எண்ணங்கள் கொடுக்காக கொத்தினால், குத்தினால், பிராண்டினால் உங்களுக்குள் இருக்கும் நானிடம் அவையெல்லாம் இருப்பதாக அர்த்தம்.
மிர்தாத் கொடுக்கவும் செய்வான், கொடுத்ததை எடுக்கவும் செய்வான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் என்பதை உணரும் போது உங்கள் இதய கேணியில் ஒரு குழாய் பதித்தது போல் ஆகிவிடும். அந்த கிணறு உங்களது நானின் படைப்பு. அதுவே உணர்பவனும் உணரப்படும் பொருளாகவும் ஆகிவிடும். உங்கள் இதயங்களில் முட்புதர்கள் இருந்தால் உங்களது நான் அந்த புதர் நடுவே முளைத்ததாக இருக்கும். மிர்தாத் வேர்விடவும் செய்வான், வேர் பிடுங்கி வெளியேறவும் செய்வான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரணமாக நீங்கள் நான் என்று சொல்லும்போது வலிமைமிக்க சொற்கூட்டத்திற்கு உயிர் கொடுத்து விடுகிறீர்கள். ஒவ்வொரு சொல்லும் ஒரு பொருளின் குறியீடு. ஒவ்வொரு சொல்லும் பிரபஞ்ச உறுப்பின் ஒரு பகுதி. இந்த பிரபஞ்சமே உங்களது நானின் படைப்புதான். இந்த நான் ஒரே சமயத்தில் படைப்பவனாகவும் படைக்கப்படும் பொருளாகவும் இருக்கிறது. உங்கள் பிரபஞ்சத்தில் துஷ்ட தேவதைகள் ஏதேனும் இருக்குமானால் அவற்றை அங்கே கொண்டு வந்து சேர்த்தது உங்களது நான் தான். மிர்தாத் படைப்பவனாகவும் படைப்பை தடுப்பவனாகவும் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். படைப்பாளி எப்படியோ அப்படித்தான் அவனது படைப்பும். எவனாவது தன்னை அதிகப்படியாக படைத்து கொள்ள முடியுமா? எவனாவது தன்னை குறைவாக படைத்துக் கொள்வானா? இறைவன் மட்டும் நிறையும் குறையும் இல்லாமல் படைப்பாளியை படைக்கச் செய்கிறான். நான் என்பது ஒரு நீரூற்று. அந்த மூலத்தில் இருந்துதான் எல்லாமும் பொங்கி வருகின்றன. மறுபடியும் அவை அதற்குள் சென்றுதான் ஒடுங்குகின்றன. நீரூற்று எப்படியோ அப்படித்தான் வெள்ளப்பெருக்கமும் பாய்ச்சலும். நான் ஒரு மந்திரக்கோல். அது மந்திரவாதிக்குள் இருக்கும் பூஜ்ஜியத்தையே பெற்றெடுக்கும். மந்திரவாதி எப்படிப்பட்டவனோ அப்படியே அவனது மந்திரக்கோலின் படைப்புகளும். உங்களது உள்ளுணர்வுக்கு ஏற்றபடியே உங்களது நான் அமைந்திருக்கும். உங்கள் நான் எப்படிப்பட்டதோ உங்கள் உலகமும் அப்படிப்பட்டதே. உங்கள் நான் தெளிவாகவும் உறுதியான பொருள் கொண்டதாகவும் இருந்தால் உங்கள் உலகமும் தெளிவாகவும் உறுதியான அர்த்தம் கொண்டதாகவும் இருக்கும். அப்போது உங்கள் சொற்கள் புதிரானவையாக இரா. உங்கள் செயல்களும் வேதனை கூடுகள் கட்டா. அது தெளிவில்லாமலும் உறுதியற்றதாகவும் இருந்தால் உங்கள் உலகமும் தெளிவற்று உறுதியற்று இருக்கும். சொற்களும் சிக்கலாகிவிடும். செயல்களும் வேதனையை அடைகாத்து குஞ்சுகள் பொரிக்கும்.
அது நிலையாக தாக்குப்பிடிப்பதாக இருந்தால் உங்கள் உலகமும் நிலையானதாக தாக்குப்பிடிப்பதாக அமையும். அப்போது நீங்கள் காலத்தை விட வலிமை பெற்று விடுவீர்கள். வெளியை விட பெருவெளியாக மாறிவிடுவீர்கள். அது கடந்து போவதாக நிலையற்றதாக இருந்துவிட்டால் உங்கள் உலகமும் கடந்து போவதாக நிலையற்றதாக மாறிவிடும். அப்போது நீங்கள் கதிரவன் விடும் ஒரு மூச்சு புகையாக ஆகிவிடுவீர்கள். அது ஒன்றாக இருந்தால் உங்கள் உலகமும் ஒன்றாக இருக்கும். எல்லையற்ற சமாதானத்தில் பூமியின் மக்களோடும் சொர்க்கத்தின் விருந்தினர்களோடும் வாழ்ந்திருப்பீர்கள். அது பலவாக இருந்தால் உங்கள் உலகமும் பலவாகும். அப்போது நீங்கள் உங்களுடனே முடிவற்று போர் புரிந்து கொண்டிருப்பீர்கள். கடவுளுடைய கருணை உலகின் சகல உயிர்களோடும் மோதிக்கொண்டிருப்பீர்கள். நான் உங்கள் வாழ்வின் மையம். அது வெளிப்படுத்தும் பொருள்களின் ஒட்டுமொத்தமே உங்கள் உலகம். அவை மீண்டும் அதில்தான் ஒன்று குவிந்து ஒடுங்கும். அது திடமாக இருந்தால் உங்கள் உலகமும் திடமாக இருக்கும். உங்களை இடம் வலமாக ஊசலாட வைக்கும் எந்த மேலான சக்தியும் கீழான சக்தியும் இராது. அது இடம் மாறினால் நீங்கள் சினம் கொன்ற சுழல் காற்றில் அகப்பற்ற ஆதரவற்ற இலையாக அல்லல் படுவீர்கள். தாலாட்டு தொட்டில்களை மயான சமாதிகளாக மாற்றுவது உங்கள் உலகம். சமாதிகள் தொட்டில்கள் ஆகிவிடும். இரவுகளை விழுங்கிவிடும் பகல்கள், சிரிக்காமல் பகல்களை வாந்தி எடுக்கும் இரவுகள், போர் பிரகடனம் செய்யும் சமாதானம், சமாதானத்திற்காக போர் வழக்கு தொடுக்கும், கண்ணீரில் மிதக்கும் புன்னகை, கண்ணீர் புன்னகையுடன் பற்றி எரியும். இடைவிடாத பிரசவ வேதனை உங்கள் உலகம். மரணமே அதன் மருத்துவச்சி. சல்லடைகள் தொட்டில்களின் உலகம் உங்களுடையது. எந்த இரண்டு சல்லடைகளும் தொட்டில்களும் ஒரே மாதிரி இல்லை. நகர்த்தியபடி வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் உலகம் உங்களுக்கு எதிராகவே பிளவுபட்டு நிற்கிறது. காரணம், உங்களது நான் பிளவுண்டு கிடக்கிறது. தடுப்புகளும் வேலிகளும் கொண்டது உங்கள் உலகம். உங்களது நான் அந்த தடுப்பு வேலிகளின் ஒரு பகுதி. சில சமயம் உள் வேலிகள் உடையும், ஆனால் வெளி வேலி அப்படியே இருக்கும். அவை இரண்டும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள்.
உங்கள் நான் கூட. அவை விலகிச் செல்வதே இல்லை, பிரிவதே இல்லை. அவற்றின் ஒன்றுபடலில் மகிழ்ச்சி கொள்ளாமல் பிரிக்க முடியாததை பிரிப்பதில் வீண் முயற்சி செய்து சக்தி விரயம் செய்கிறீர்கள். நானின் பிளவை இணைக்க முற்படாமல் அதை வெட்டி பிளந்து உள்ளே நுழைய முயல்கிறீர்கள். உங்களுடைய நானையும் நான் அல்லாததாக நீங்கள் நினைப்பதையும் வெட்டி பிளப்பதாக நினைக்கிறீர்கள். அதனால் மனிதரின் சொற்கள் நஞ்சு தோய்ந்து நஞ்சு தோய்ந்து வருகின்றன. அதனால் அவர்களின் பகல்கள் கவலையை குடித்து தள்ளாடுகின்றன. அதனால் அவர்களின் இரவுகள் வேதனையால் சித்திரவதை செய்யப்படுகின்றன. ஓ துறவிகளே, மிர்தாத் உங்கள் பிளவுண்ட நானை ஒன்று சேர்ப்பான். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக வாழலாம், எல்லா மக்களோடும் முழு பிரபஞ்சத்துடனும். புரிதலின் இனிமையை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக மிர்தாத் உங்கள் நானிலுள்ள நஞ்சை அகற்றி விடுவான். நீங்கள் சரியான சமநிலையை அறிந்து கொள்வதற்காக மிர்தாத் உங்கள் நானை எப்படி எடை போடுவது என்பதை கற்றுத்தருவான். நரோண்டா. மீண்டும் ஆசான் சற்று பேச்சை நிறுத்தினார். அனைவர் மீதும் ஆழமான அமைதி கவிழ்ந்தது. மறுபடியும் மௌனம் கலைத்து மிக்காயன் பேசினார். மிக்காயன்: மிர்தாத், உமது சொற்கள் மீண்டும் ஆசை காட்டி மிகவும் மோசம் செய்கின்றன. அவை பல கதவுகளை திறந்து விட்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் வாசற்படியில்தான் நின்று கொண்டிருக்கிறோம். மேலே செல்ல வழிகாட்டுங்கள். எம்மை உள்ளே அழைத்துச் செல்லுங்கள்.